ओम निर्गुणा नमः, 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 ओम निर्गुणा नमः ஓம் நிர்குணாய நம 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 ஓம் நிர்குணாய ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய ஓம் நிர்குணாய ந ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய ஓம் நிர்குணாய ஓய ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய நம ओम निर्गुणा नमः, ओम निर्गुणा नमः, ओम निर्गुणा नमः, ओम निर्गुणा नमः ओम निर्गुणाय नमः ओम निर्गुणाय नमः, ओम निर्गुणा नमः, ओम निर्गुणा नमः, ओम निर्गुणा नमः, ओम निर्गुणा नमः ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய நகுணா ஓம் நிர்குணாய நம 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 ஓம் நிர்குணாய நிர்குணாய ஓம் ஓம் நிர்குணாய நம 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 ஓம் நிர்குணாய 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 ஓம் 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 நிணாய ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய நகுணா ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய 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 ஓம் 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 நிர்குணாய ந ஓம் நிர்குணாய ஓம் நிர்குணாய ஓய ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய நம ஓம் நிர்குணாய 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 ஓம் ஓம் நகுணாய ஓம் நிர்குணாய நம ओम निर्गुणा नमः, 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 ओम निर्गुणा नमः ओम निर्गुणा नमः, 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 ओम निर्गुणा नमः ओम निर्गुणाय नमः, ओम निर्गुणा नमः, ओम निर्गुणा नमः ओम निर्गुणा नमः, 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 ओम निर्गुणा नमः